அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க இந்த செம்பருத்தி செடி பாருங்கள், எந்த அளவுக்கு செழிப்பாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான் இதையும் ஒத்த கொம்பாக தான் நம்ம வாங்கிட்டு வர்றோம் நர்சரியிலேருந்து. பார்த்திங்கன்னா ரோஸ் பெஸ்டி ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் மாதத்துக்கு ஒரு தடவை தான் நான் இந்த செடிங்களுக்கெல்லாம் கொடுக்குறேன். எத்தனை பிரான்ச்சஸ் வந்திருக்கு பாருங்கள். ஒவ்வொரு பிரான்ச்லேயுமே வந்து ஒரு அஞ்சாறு மொட்டு அஞ்சாறு மொட்டு வந்திருக்குங்க. நிறைய சைட் பிரான்ச்சஸ் வந்திருக்கு பாருங்கள். இதுதான் ரோஸ் பெஸ்டினுடைய மகிமை. நம்ம வந்து எந்த பூச்சி தொந்தரவும் இல்லாமல் ஒரு செடி வளர்த்துறது தான் நம்மளுடைய சக்ஸஸ். ஓகேங்களா? இந்த பிளான்ட் பாருங்கள், எவ்வளோ புஷ்ஷியாக அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே ஒரு செழு செழுப்பாக இருக்குது பாருங்கள். அந்த இலை வளர்ச்சி ஆகட்டும். இங்கே பாருங்கள், மண் எவ்வளோ கம்மியாக வச்சுருக்கேன் பாருங்கள். ஒத்த கையிலேயே நான் தூக்குறேன். இந்த அளவுக்கு மண் இருந்தாவே போதும். நம்ம கொடுக்குற உரங்களில் தான் இந்த செடி வந்து வளருது. ஓகேங்களா? சும்மா மண் நிறைய போட்டு வச்சுக்கிட்டோம்னாக்க என்ன ஆகும்னா, உங்களுக்கு மழை பெய்யும் பொழுது கரெக்டானபடி நம்ம அதை கிளறி விடலைன்னா ப்ரெஸ்ஸிங் ஆகிடும் அப்படியே. அப்போ வந்து வேர் வளர்ச்சி வராது. ஸோ அளவாக நம்ம வந்து மண் வைக்கும் பொழுது நல்ல உதிரி உதிரியாக நம்மளால் கிளறி விட முடியும். அப்போ வந்து செடியினுடைய வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஒரு செடிக்கு வேர் வளர்ச்சி தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்கள், இந்த பிரான்ச்சில் எத்தனை மொட்டு வந்திருக்கு பாருங்கள். அஞ்சு மொட்டு வந்திருக்கு. நடுவில் குட்டியாக ஒரு மொட்டு. இந்த பூ வந்து ஒரு மாதிரி பிளாஸ்டிக் பூ மாதிரி ஒரு ஆரஞ்சு கலரில் திக்காக பூக்குங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம சாமி படங்களுக்கெல்லாம் வைக்கும் பொழுது அவ்வளவு அம்சமாக இருக்கும். ரொம்ப பெரிய பூவும் இல்லாமல் ரொம்ப குட்டி பூவும் இல்லாமல் அழகாக இருக்கும். ஸோ மறக்காமல் நீங்களும் ரோஸ் பெஸ்டி ஆர்கானிக் ஃபெர்டிலைசரை மாதத்துக்கு ஒரு தடவை உங்களுடைய செடிகளுக்கு கொடுங்க. அப்படி கொடுக்கும் பொழுது இந்த மாதிரி இலைகள் நல்லா செலு செலுன்னு ஷைனிங்காக வரும். பின்னாடி பாருங்கள், ஒரு பூச்சி தொந்தரவு இல்லைங்க. செடியை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. வாரம் ஒரு மருந்து கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுடைய செடியும் இதே மாதிரி வளரும். Jakkamma சொன்னால் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ரோஸ் பெஸ்டி ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.